கோவையில் வெயிலிலும் 37 இடங்களில் தீவிர பிரச்சாரம் செய்த அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன். கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு அதிமுக சார்பில் சிங்கை ஜி ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். இவர் கோவை தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்து வருகிறார். இன்று மருதமலை அடிவாரத்தில் அதிமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டன்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG அருண்குமாருடன் இணைந்து பிரச்சாரத்தில் தொடங்கிய சிங்கை ஜி ராமச்சந்திரன் பேசும்போது, நான் வெளியூர்காரன் இல்லை, உங்கள் ஊர்க்காரன், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். போன் செய்தால் எடுப்பேன், மிஸ்டு கால் இருந்தாலும் உடனே கூப்பிடுவேன். மத்தியில் யார் பிரதமரானாலும் நான் வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றால் கோவைக்கு தேவையானது போராடி பெற்று வருவேன். ஒவ்வொரு ஊருக்கென்று ஒவ்வொரு தொழில் உண்டு. அதேபோல் சின்ன தடாகம் பகுதியில் செங்கல் சூளைதான் முக்கிய தொழிலாக இருந்தது. அதனை அழியவிடக்கூடாது. அதுதான் அந்த பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரம் அளித்து வந்தது. எனவே மீண்டும் கொண்டு வர முயற்சி எடுப்பேன். அப்போது திடீரென கூட்டத்திலிருந்து ஒரு பெண்மணி ரேஷன் கடைகளில் பிளாஸ்டிக் அரிசி போட்டு எங்களுக்கு வயிறு வலி வந்து விட்டதாக கூறினார். பால் விலை, கரண்ட் பில், தண்ணீர் வரி, வீட்டு வரி, சொத்து வரி என எல்லா வரிகளையும் ஏற்றிவிட்டனர். திமுகனா பொய், பொய்னா திமுக தான். 3 ஆண்டுகளில் திமுக ஒன்றும் செய்யவில்லை. 10 ஆண்டுகளில் மோடி இருந்தும் 10 பைசாவைக்கும் பிரயோஜனம் இல்லை. ஒரு போன் செய்து பிரச்சனையை சரி செய்து விடுவேன் என்று ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். மோடிக்கு நமது மக்களை தெரியுமா? நம் மொழி தெரியுமா? கலாச்சாரம் தெரியுமா? அவருக்கு தெரிந்தது எல்லாம் குஜராத், மகாராஷ்டிரம் என்ற அந்த ஏரியாவா தான் பார்ப்பாரு. கொரோனா காலத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைவரின் வீட்டுக்கு அதிமுகவினர் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் வழங்கினோம். தாலிக்கு தங்கம் திட்டம் ரத்து செய்ததாலும் நகைகளை வங்கியில் வைத்ததால் வட்டி இல்லாமல் மீண்டும் எடுத்துக்கொள்ளலாம் என்று திமுக கூறியதன் பேரில் வைத்துவிட்டு இன்று பல தாய்மார்கள் கழுத்தில் வெறும் மஞ்சள் கயிறோடு இருக்கிறீர்கள். எப்போதும் உங்களுடன் கைகோர்த்து நிற்கும் அதிமுக வேட்பாளராகிய சிங்கை ஜே ராமகிருஷ்ணன் என்ற எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பேசினார். இந்த பிரச்சாரம் நால்வர் நகர், நாவாவூர், சோமியம்பாளையம், கஸ்தூரி நாயக்கன்பாளையம், களப்ப நாயக்கன்பாளையம், ஆசிரியர் காலனி, கணுவாய், குப்பநாயக்கன்பாளையம், கணுவாய், திருவள்ளுவர் நகர், சோமியனூர், ஊச்சையனூர், சின்னத்தடாகம், மடத்தூர், நஞ்சுண்டாபுரம், வரப்பாளையம், தாளியூர், சஞ்சீவி நகர், பன்னிமடை என மொத்தம் 37 இடங்களில் வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார்.
அரிசி ஒழுங்கா இருந்த ரேஷன் கடையில இப்ப வர்ற அரிசி ரொம்ப மோசமா இருக்கு சார். அக்கா நல்லா புரிஞ்சுக்கோங்க, எண்ணம் அதாங்க முக்கியம். ஏன் அப்படி இருக்கு நான் சொல்லிடுறேன் பாருங்க. திமுகனாலே அப்படித்தான். ஏன்னா அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் வித்தியாசம். பொய் பொய்யா சொல்லி வந்துட்டா இன்னும் வந்து பொய் சொல்லுவான். அந்த பக்கம் அப்படியே 3 ஆண்டு ஆச்சு அவன் ஆட்சிக்கு வந்து. ஏதாவது இந்த பகுதி மக்களுக்கு பண்ணிருக்காங்களா? ஏதாவது பண்ணிருக்காங்களா? தான் ஒண்ணுமே பண்ணல. அவங்களே சொல்றாங்க அழகா. அப்ப ஒண்ணுமே பண்ணல.
இந்த அப்படி போவோம். மத்திய அரசு 10 வருஷமா இருந்தாரு மோடி. என்னவா இருந்தாரு? பிரதமரா இருந்தாரு. உங்களுக்கு எல்லாம் 10 பைசா பிரயோஜனம் இருந்ததா? இப்ப அடுத்து மோடி வந்துருவாரு. மோடி வந்தா போன் போட்டு உடனே பேச போறாங்க. மோடி அடுத்து வந்தா நமக்கு 10 பைசா பிரயோஜனம் இருக்கா?